பாபநாசம் பகுதியில் லாரிகள் தட்டுப்பாடு அரசு கொள்முதல் நிலையங்களில் ஆயிரக்கணக்கில் நெல் மூட்டைகள் தேக்கம் தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா அகரமாங்குடி பெருமாங்குடி அரசு கொள்முதல் நிலையங்களில் கடந்த சில வாரங்களாக செயல்பட தொடங்கி சம்பா சாகுபடி நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அரசு குடோனுக்கு எடுத்துச் செல்ல தினசரி லாரிகள் சரிவர இயங்கப்படாததால் பெருமாங்குடி கொள்முதல் நிலையத்தில் மட்டும் ஐந்தாயிரம் நெல் மூட்டைகளுக்கு மேல் இருப்பு உள்ளது அதே அகரமாங்குடி நெல் கொள்முதல் நிலையத்தில் சுமார் நான்காயிரம் நெல் மூட்டைகள் வெட்டவெளியில் பாதுகாப்பின்றி கொட்டும் பணியில் அடிக்கி வைக்கப்பட்டுள்ளது இதனால் இடம் நெருக்கடி காரணமாக தொடர்ந்து நெல் கொள்முதல் செய்ய முடியாத நிலை உள்ளதாக ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர் நெல் மூட்டைகள் தேக்கம் குறித்து விவசாயிகள் தரப்பில் கூறும்போது அரசு கொள்முதல் நிலையங்களில் தினசரி ஒன்றுக்கு சராசரியாக தொள்ளாயிரம் முதல் ஆயிரம் மூட்டைகள் வரை கொள்முதல் செய்யப்படுவதாகவும் தினசரி இரண்டு லாரிகள் வந்தால் தான் கொள்முதல் செய்யக்கூடிய மூட்டைகளை தேக்கம் ஒன்று எடுத்துச் செல்ல முடியும் ஆனால் கடந்த நான்கு நாட்களாக லாரிகள் சரிவர இயங்கப்படாததால் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்து வருகிறது அதனால் நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆயிரக்கணக்கில் நெல் மூட்டைகள் வெட்ட வழியில் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளதால் விவசாயிகளிடமிருந்து தொடர்ந்து கொள்முதல் செய்யக்கூடிய நெல் மூட்டைகளை கொள்முதல் நிலையத்தில் வைப்பதற்கு இடமில்லாமல் வழியில் பாதுகாப்பின்றி அடுக்கி வைத்துள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர் நுகர்பொருள் வாணிப கழக அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் தேக்கமடைந்துள்ள நெல் மூட்டைகளை எடுத்துச் செல்ல போதுமான லாரிகளை இயக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் நியூஸ் செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகர்